இந்தியாவுடைய டெல்லியிலிருந்து பாகிஸ்தானுடைய லாகர் வரையும் 1999ல ஒரு பஸ் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பிரதமரா இருந்த வாஜ்பாய் அந்த பஸ்ல பாகிஸ்தான் போயிருக்காரு. பாகிஸ்தான்ல இறங்குன உடனேயே அங்க ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அப்ப பாகிஸ்தானை சேர்ந்த பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க வாஜ்பாய் கிட்ட நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வாஜ்பாய் சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெண் பத்திரிகையாளர் வாஜ்பாய் கிட்ட நான் உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், உங்களோட காஷ்மீரை எனக்கு பரிசா கொடுக்கணும், இல்ல அப்படின்னா மேரேஜ் கேன்சல் ஆயிடும் அப்படின்னு நக்கலா கேட்டிருக்காங்க. இதை கேட்டு அங்கிருந்த பாகிஸ்தானியர்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு வாஜ்பாய் சொன்ன பதிலை கேட்டு சிரிச்ச அத்தனை பாகிஸ்தானியர்களும் வாயடைச்சு போறாங்க. காரணம், அப்படி வாஜ்பாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கண்டிப்பா நான் காஷ்மீரை தரேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வரதட்சணையா எனக்கு மொத்த பாகிஸ்தானையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அத்தனை பேரையும் மரல விட்டிருக்காரு வாஜ்பாய். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media Channel-ஐ Subscribe பண்ணுங்க.